விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
காங்கிரசினுடைய மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் மணிசங்கர் ஐயர் அவர்கள் 1962 சீனா இந்தியாவின் மீது போர் தொடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு கிளம்பி அதை வாபஸ் வாங்கினாலும் சர்ச்சை ஓயல.
மதவெறி பிடித்த பாஜக மதவெறி பிடித்த யானையை விட நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னு பேசியிருக்கிறார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்.
ஆவின் நிறுவனம் பாலை விற்கிறதோ இல்லையோ மற்ற பொருட்களை விற்கிறதுல கவனம் செலுத்துது. குறிப்பா பிஸ்கட்டை எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு முன்னாடி பாலகங்களுக்கு அனுப்பி வித்து கொடுக்க சொல்றதாகவும் இதனால் எங்களுடைய விற்பனை பாதிக்கப்படுறதாகவும் குமுறி இருக்கிறார்கள் ஆவின் பாலக விற்பனையாளர்கள்.
முந்தி போல் செயல்பட முடியுமா என்று என்னை கேட்கிறார்கள். அறுவை சிகிச்சையை முடித்துக்கொண்டு வெற்றிகரமாக வருவேன் என்று பேசியிருக்கிறார் வைகோ.
விவேகானந்தர் பாறையில் பிரதமர் மோடி அவர்கள் தியானம் செய்வது இந்தியாவிற்கே அவமானம் அப்படின்னு பொங்கி இருக்காரு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை. திமுக இதை எதிர்த்து தேர்தல் ஆணையத்திட்ட மனுவே போட்டிருக்கு.
பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் லஞ்சம் ஊழல் என குற்றப்பதிவு, அதனால 50 அதிகாரிகள் மேல வழக்கு பதிவு செய்திருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட் லைட்ஸ்.
காங்கிரஸ் கட்சியினுடைய எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பெயர் மணிசங்கர் ஐயர்
இப்ப கூட ஐநூ ராஜீவ்காந்தி அப்படின்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்தியை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு புத்தகம் கூட எழுதியிருக்காரு.
எழுதியிருந்தாரு. ஏற்கனவே ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவிச்சாரு. அதுக்கு காங்கிரஸ் நாங்களாம் சம்பந்தமே இல்லப்பா, அவர் வேற எங்கேயோ இருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப தெரிவித்த கருத்துக்கும் அதே மாதிரியான விலகலை காங்கிரஸ் தெரிவிச்சிருக்கு.
இவ்வளவு பெரிய டிப்ளமேட்டு காங்கிரஸ்ல சேர்றதுக்காகவே பதவியெல்லாம் தியாகம் பண்ணாருன்னு கேள்விப்பட்டோம்.
அதுல இது என்னன்னா, சொன்ன கருத்துக்கு எக்ஸ்கியூஸ் கேக்குறாங்கல்ல, அதுல நீ சொன்ன விஷயத்தையும் சொல்லிருக்காங்க. அவர் வயசாயிடுச்சுங்க, ஏதோ தெரியாம பேசிட்டாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க.
மணிசங்கர் ஐயருக்கு தெரியாதா?
ஆமா அப்படின்னு சொல்லியிருக்குது காங்கிரஸ்.
இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை, போர் எல்லாத்த பத்தி அவருக்கு தானங்க அதிகமா தெரியும்.
என்ன நிலைமையில காங்கிரஸ் இருக்குன்றதுக்கு இதுவே ஒரு உதாரணமாக இருக்குது. அவரை வச்சுக்கிறதா இல்ல வெளியில அனுப்புறதா, எலெக்ஷன் வேற போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியான மதில் மேல் பூனை மாதிரி காங்கிரஸ்க்கு தர்ம சங்கடத்தை மீண்டும் மீண்டும் உருவாக்கி கொண்டிருக்கிறார் மணிசங்கர் ஐயர். விஷயத்துக்கு வந்துருவோம்.
என்ன பேசினாரு?
ஆமா, 1962 சீனா இந்தியாவின் மீது போர் தொடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகிறதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார்.
தர்ம சங்கடத்துல வதந்தின்னு சொல்றாரா?
குற்றம் சாட்டப்படுகிறது அந்த வார்த்தை எப்படி உபயோகிச்சிருக்காரு. இப்ப இந்த வார்த்தை என்ன
சரி, அப்ப அக்ஷய் இல்ல அக்ஷய் சின்ன அவங்க அப்பா பிரிட்டிஷ் தான் வாங்கி சைனா கிட்ட கொடுத்துச்சா என்ன இது? எனக்கு புரியலையே.
எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் அது பாகிஸ்தானுக்கு ஒருத்தர் என்னன்னா சப்ப கட்டு கட்டுறாங்க, அது முதல்ல என்னன்னா அது வந்து நியூக்ளியர் பாம்பு வச்சிருக்காங்க.
எஸ், அது கூட கொஞ்சம் நியாயமா பார்த்துக்கலாம். அணுகுண்டு பிரச்சனை வந்துடக்கூடாது, அணு ஆயுத போர் வெடிச்சிடக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்துல சொன்னாருன்னு. இதுல என்னங்க புரியுது?
1962 நடந்த ஹிஸ்டரி எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு பேர் கொல்லப்பட்டாங்க அப்படின்றது தெரியும். அந்த வார் என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அதனால கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டா உடஞ்சது வேற தெரியும்.
இதெல்லாம் குற்றம் சாட்டப்படுகிறதுன்னு சப்பா கட்டி இப்ப நீங்க கட்டி என்ன சைனால நீங்க ஏதாவது அதிபர் பதவி ஏதாவது வாங்க போறீங்களா? நீங்க ஏன் இருக்கிற கொஞ்ச காலத்தையும் இந்த மாதிரிலாம் கருத்துக்களை சொல்லி, அதாவது உள்ள இருக்கிறது வெளியே பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுன்ற மாதிரி காங்கிரசினுடைய உண்மை முகம் என்ன அப்படின்ற கேள்வியை இப்ப எல்லோரும் முன்வைக்கிறாங்க. என்னன்னா, ஐக்கிய நாடுகள் சபையில நிரந்தர உறுப்பினர் பதவி பெறுவதற்காக இந்தியாவினுடைய விண்ணப்பத்துக்கு வந்து வாபஸ் வாங்குறாரு.
ம்.
ஏன் அப்படின்னா சீனா வந்து உறுப்பினராகணும் அப்படிங்கிறதுக்காக வெளியில வர்றாரு நேரு. இப்படி பல விஷயங்களை மேற்கோள் காட்டி காங்கிரஸ் இந்தியாவினுடைய அந்த புகழுக்கும் இறையாண்மைக்கும் எவ்வளவு துரோகங்களை செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வெளியில வருது. இந்த விஷயத்துக்கும் காங்கிரஸ் வந்து அவருடைய சொந்த கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு வயசாயிடுச்சு, அவர் ஏதோ சொல்லிட்டாரு, அந்த கருத்தை நீங்க நீக்கிறீங்க,
அதனால தான் நாங்க அவருக்கு மயிலாடுதுறையில சீட்டு குடுக்கல அப்படின்னும் அப்படி சொல்லையா?
அந்த கருத்தை நீங்க நீக்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவரு அதுக்கு முன்னாடியே மணிசங்கர் என்ன பண்ணாருன்னா, நான் தெரியாம சொல்லிட்டேன்ப்பா, I am very sorry, I am so sorry அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லிட்டாரு.
தெரியாம சொல்லிட்டுன்னு சொல்லிட்டாருல்ல. விட்டுருங்க அவ்வளோதான்.
என்னப்பா கத்தி எடுத்து குத்திட்டு தெரியாம குத்திட்டுலாம் உசுறு வந்துருமா?
விட்டுருங்க அவ்வளோதான்.
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, நவாஸ் ஷெரீப் உனக்கு தெரியும் நினைக்கிறேன், பாகிஸ்தான் முன்னாள் அதிபர், அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு.
நவாஸ் ஷெரீப் பாகிஸ்தான் முன்னாள் அதிபர். ஆ.
அதாவது கார்கில் போர் வந்து நாங்க தான் தப்பு பண்ணிட்டோம், வாஜ்பாய் அவர்களோட, இந்திய பிரதமர் வாஜ்பாய் அவர்களோட அந்த கார்கில் ஒப்பந்தம் நாங்க போட்டிருந்தோம், அது வந்து அதை மீறி நாங்க அதை லாகூர் ஒப்பந்தம், அதை மீறி தான் கார்கில் போர் நாங்க எடுத்தோம்னு சொல்லி இப்ப நீலிக்கண்ணீர் அடிக்கிறார்.
சரி. ஆ. நவாஸ் ஷெரீப்.
ஆமா ஆமா, நீதிமன்றத்தால தண்டனை அறிவிக்கப்பட்டு லண்டன் போயிட்டு மறுபடியும் திரும்ப வந்து மறுபடியும் போட்டிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காப்ல.
இப்போ. ஆ.
என்னன்னா மறுபடியும் சொல்லுங்க, எத்தனை ஜவான்கள் செத்து போனாங்க, இப்போ வந்து நீங்க இது சொல்றீங்களே, முதல்ல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருந்து வெளியில போங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இப்போ அதுக்கும் எதிர்ப்புகள் இருக்கு.
ம்.
பாகிஸ்தான் தரப்புல இருந்து எந்த மாதிரியான கருத்துக்கள் வருது, இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய மூத்த நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள்ட்ட இருந்து என்ன மாதிரியான கருத்துக்கள் வருது மக்கள் பார்வைக்கு?
ஜெயலலிதா அவர்கள் ஒரு இந்துத்துவா தலைவர். அந்த வார்த்தை.
மறுபடியும் பாப்பா,
இல்ல அந்த வார்த்தைய சொன்ன உடனே அது ஒரு பெரிய பிரச்சனையா வெடிச்சிருச்சு. என்னன்னா ஒரு பக்கம் காஞ்சி சங்கராச்சாரியார கைது பண்ணவங்க இந்துத்துவா தலைவரா அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா அவங்க வந்து சங்கராச்சாரியார்ட்ட போய் வந்து என்னமோ பிரசாதம் வாங்குனாங்களா? அது ஒரு பக்கம்.
நான் அந்த காணொலியில எனக்கு நல்லா கண்ணுலயே இருக்கு அதெல்லாம். அவங்க போய் இப்படி இப்படி கை நீட்டுவாங்க.
என்னது? ஆ.
காஞ்சி சங்கராச்சாரியர் பெரியவர், அதாவது ஜெயேந்திரருக்கு முன்னாடி விஜயேந்திரர், ஜெயேந்திரர், சங்கராச்சாரியார், அவர் இப்படி இப்படி எடுத்துட்டு அப்படி பொத்துன்னு போடுவார்.
ஓ! ம். ஓகே.
இந்த இவர் போடுற இலை ஆப்பிளுக்கும் கைக்கும் இவ்வளவு கேப் இருக்கும்.
ஓகே.
பட் அது அவர் எல்லாருக்குமே அப்படிதான் கொடுக்குறாருன்ற மாதிரியான அந்த மடத்தினுடைய அந்த தீட்சை பெற்று அந்த தண்டம் வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து அப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு.
ம். இல்ல இப்ப என்னன்னா, இப்ப அந்த வார்த்தை வந்து ஒரு பிரச்சனைய கிளப்பியிருக்கு. இந்துத்துவா தலைவரா இருந்திருந்தா, அவங்க நான் பாஜகவோட கூட்டணி வச்சது தப்புன்னு சொல்லியிருப்பாங்களா? அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னதுக்கு அது அந்த ஆடியோ வச்சு தான் முக்கியமான விஷயங்கள குறிப்பிடுறாங்க.
ஜெயக்குமார் இப்பெல்லாம் ஒரு ஆடியோலாம் விட்டுருக்காரு.
அதாவது விஸ்வ இந்து பரிஷத் வந்து இந்த மாரி ராமர் கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய புரொபகண்டா பண்ணிட்டு இருக்கு. அதனால தான் வேற வழி இல்லாம நான் வந்து ராமர் கோயிலுக்கு ஆதரவு தெரிவிச்சேன் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு மேடையில விளக்கம் குடுத்தாங்க. அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள பேசுறாங்க.
அண்ணாமலை வந்து கூட்டத்துல இப்ப நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது இல்லையா, அதுல ஒரு தகவல் அவர் சொன்னதா ஒரு தகவல் வருது.
ம்.
என்ன அப்படின்னா, வி.கே. பாண்டியன்
ஒரிசாவுடைய அடுத்த முதலமைச்சர் ஆகப் போறாருன்னு பேசுறாங்க.
அவரை வந்து பேசிட்டாங்க. ஆமா, பேசிட்டு ரெண்டாவது சாவி இருக்குன்னு இங்க தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொன்னதுக்கு தமிழக முதலமைச்சர் வரைக்கும் போய் அவரே கண்டன அறிக்கை கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு.
ஆமா. ஆமா.
விஷயம் பூதாகரமாகுது, வைரல் ஆகுது அப்படின்றது தெரிஞ்சவொடனே அந்த இடத்துலதான் ஜெயலலிதா ஒரு இந்துத்துவவாதி அப்படின்ற மாதிரியான கருத்தை அவர் போட்டாரு. அதை சொல்லிட்டு அந்த கருத்தை பூசி முழுக தான், அதை மடமாற்றதான் நான் இந்த கருத்தை தெரிவிச்சேன், இருந்தாலும் ஜெயலலிதா இந்துத்துவவாதி தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்ததாக தகவல் வந்திருக்கு.
ஆமா. அதே நேரத்தில ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மதம் பிடித்த யானையை விட மதவெறி பிடித்த பாஜக வந்து நாட்டை பிளவுபடுத்துது. ஒரு பொது தலைவரை இந்துத்துவா தலைவர்ன்னு சொல்லி பிளவுபடுத்துறாங்க. இப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. வச்சுட்டு சுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் அணையை கட்டி நமக்கான தண்ணீர் நீர் ஆதாரங்களை வந்து தடுத்துருவாங்க போல. இந்த பிரச்சனைகள்ல இருந்தா மடை மாற்றுவதற்கு திமுகவும் டெல்லி ஓனர்கள், அதாவது பாஜகவும் சேர்ந்து வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கு 2 பேரும் சேர்ந்து இந்த மாதிரியான பேச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அடடே, இது நல்லா இருக்கேப்பா ஸ்கிரீன் பிளே.
அதனால தான் அப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவையும் திமுகவையும் ஒரு ஒரு முடிச்சு போட்டு பேசியிருக்காரு. இது என்ன மாதிரியான விளைவு ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. ஒருவேளை ஜெயிச்சதுக்கு அப்புறமா, அதாவது தமிழ்நாட்டில் ஜெயிச்சதுக்கு அப்புறமா திமுக வந்து காங்கிரஸை கழட்டி விட்டுட்டு பாஜகவோட போடுமான்லாம் தெரியல. பார்க்கலாம், எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்க தானே செய்யுது.
இது ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி டாபிக் எடுக்கும்போது இந்த ஆவினை பத்தின செய்திகள் வந்துட்டே இருக்கு. என்னப்பா நேத்து தானப்பா, என்னப்பா முந்தா நேத்து தானப்பா அப்படின்னா அதெல்லாம் இல்லை, ஊழல், அங்க நடக்கிற நிர்வாக குளறுபடி எல்லாமே ஒரு ஒரு செய்தியா டெய்லியுமே வந்துட்டு இருக்கு.
பால் விலையை அதிகப்படுத்தியிருக்காங்க.
என்னன்னா பால் கொள்முதலினுடைய அளவு இருக்கு இல்லையா, அதை விட பால் விற்பனையினுடைய அளவு அதிகமா இருக்காம். இது ஒரு எப்படிடா, ஏய் 1 கிலோ வாங்குறா 2 கிலோ விற்கிறான்னா எப்படி கல்லா?
நல்ல விஷயம் தானே. கொள்முதல் பண்றாங்க, அதுதான் திறமை இல்ல, அதுதான் விஞ்ஞானம்.
இதேதான். ரெண்டாவது என்னன்னா பால் வந்து அந்த பண்ணை இருக்கு இல்லையா, அங்கிருந்து டேங்கர் லாரியில எடுத்துட்டு போறாங்க. அப்படி போகும்போது அதுல ஒரு 2000 லிட்டரு 1500 லிட்டருன்ற மாதிரி எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு போயிட்டு அந்த லாரி ஓட்டுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அதை எடுத்து விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு வந்து தண்ணி ஊத்துறாங்க அப்படின்ற மாதிரி. இது பழைய குற்றச்சாட்டு, இது இன்னமும் நடக்குதுன்ற மாதிரி சொல்றாங்க. அதே போல பால் பாக்கெட்டுகளை கம்மியா இருக்கு, ஒரு 50 மில்லி, ஒரு 20 மில்லி, 10 மில்லி அந்த மாதிரி கம்மியா இருக்கு.
சில இடங்கள்ல புழு இருக்கு அப்படின்னு சொல்லி சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு.
இந்த குற்றச்சாட்டுகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆவின்றது பால் உற்பத்தியாளர்களுக்கான ஒரு ஒரு நிரந்தர வருமானம் கொடுக்கக்கூடிய, அதாவது விவசாயிகள் அவங்க கால்நடை வளர்ப்ப உபரி தொழிலா செய்யறாங்க, அதற்கான வருமானத்தை உறுதிப்படுத்தக்கூடியதற்காகத்தான் ஆவின் நிறுவனமே தொடங்கப்பட்டுச்சு. பல பேருக்கு இது தெரியல.
ஆமா.
ஆவின் நிறுவனம் அப்படின்றது தொடங்கப்பட்டதுக்கான அடிப்படை காரணமே இதுதான். ஆனா இது அதிலிருந்து விலகி பிஸ்கட்டு, ஸ்வீட்டு, மிச்சரு, அப்புறம் பாலில் செஞ்ச பொருட்களும் இந்த மாதிரி எல்லாம் போகுது.
லாக்டோ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சொல்றீங்க.
இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி அந்த ஆவின் பாலகம்னு சொல்லி பூத்தெல்லாம் இருக்கும், அங்க கொண்டு போய் ஃபுல்லா தள்ளிடுறாங்களாமா.
ஆமா.
மாசத்துக்கு 40,000 50,000 கொண்டு போட்டுறாங்க, நீங்க வித்து தான் ஆகணும்னு சொல்லி கொடுக்குறாங்களாமா.
இல்ல இல்ல
இதனால அவங்க விற்க முடியலையா. அது
இல்ல இப்போ இந்த அமுல் வந்துட்டு நிறைய இந்த மாதிரியான ப்ராடக்ட்ல வந்து கவனம் செலுத்தி தான் இந்தியா முழுக்க வந்து அந்த பால் பொருட்கள் விற்கிறாங்க.
அமுல் ப்ராடக்ட்னா அது எல்லாமே டெய்ரி ப்ராடக்ட்.
ஆமா.
நீ நல்லா பாக்கணும், ஸ்வீட்டு செஞ்சா கூட அது வந்து பால் ஆடையில பால் ஆடை கட்டில இருந்து செய்யற மாதிரி தான் இருக்கும். இவங்க அப்படி இல்லை, மிச்சருக்கும் பாலுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இவங்க விற்கணும்?
ஆனா இப்போ இதுல குறிப்பாக இந்த ஈரோட்ல பார்த்தீங்கன்னா,
இதெல்லாம் வாங்குறாங்க வெளியில, புரியுதா? கோபிச்செட்டிப்பாளையம் எக்ஸாக்டா சொல்லணும்னா
அதாவது ஈரோட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பல இடங்கள்ல வந்து ஆவினுடைய பொருட்களை கொண்டு போய் விற்கிறதுக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடியே அங்கே வந்து எக்ஸ்பயர் ஆனதான் அவங்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு ஒரு தகவல் வருது. அதன் அடிப்படையில் அதை வந்து செக் பண்ணுறாங்க. பார்த்தா உண்மையாகவே காலாவதியான உணவுப் பொருட்கள் தான். ஒரு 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 பாக்கெட் 2 பாக்கெட்லாம் கிடையாது, 6 டன் இருப்பு வச்சிருக்காங்களாம் எக்ஸ்பயர் ஆனதே.
பார்த்துக்கோ.
சரி, இதுக்கு முன்னாடி ஆவின் அமைச்சராக இருந்தவர் தான் நாசர் ஐயா.
எக்ஸ்பயர் ஆனதே 6 டன் இருக்கு. ம்.
நீதான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஆள்காட்டி விரலையும் நீட்டி அவரை விட்டு அமைச்சரவையிலேருந்து தூக்குனாங்க.
ஆமா.
இப்போ இன்னொரு அமைச்சரை நீங்க போட்டிருக்கீங்களா, இப்போ அப்பவும் குளறுபடி நடக்குது இல்ல, ஊழல் நடக்குது இல்ல, குற்றச்சாட்டுகள் வருது இல்ல, என்ன சார் நீங்க பண்றீங்கன்னு சொல்லி முதலமைச்சர் மேல இது கை திரும்புது.
ஆமா. அமைச்சர்கிட்ட பிரச்சனை இல்லை தம்பி. அமைச்சர் இந்த மாதிரி வெளியே வரப்படாம தடுக்கணும். அதுதான் அவருடைய வேலை.
ஓ, குற்றம் நடக்கும், அதை வெளியே வராம பாக்குறதால அமைச்சர் வேலை.
புரியுதா உங்களுக்கு? அதுக்கு தான் நாங்கள் அமைச்சரை மாத்துறோம். குற்றம் நடக்கக்கூடாதுன்னு மாத்தல. அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க சிம்பாலிக்காக சொல்கிறாங்க போல.
எப்படி பாத்தீங்களாங்க
ஸோ அந்த 6 டன் அப்படிங்கிறது வந்து உங்கள் கையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவோ என் கையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவோ வர்றதுக்கு முன்னாடி அரசாங்கம் தடுத்துட்டா அது அவங்களுக்கு நல்லது. இல்லைன்னா இன்னும் கெட்ட பேர்கள் வரும்.
எந்த அளவுக்கு எல்லா துறைகள்லையுமே ஊழல் மலிந்து கிடக்குது அப்படிங்கிறது ஆவின் மேல வைக்கப்பட குற்றச்சாட்டுகளை ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கரெக்டாக சொல்லிட்டேன்ல? மதிமுக, மறுபடியும் திமுக நான் எப்பவுமே சொல்லுவேன். அது என்னுடைய மறதி. ஆனாலும் மறுமலர்ச்சி திமுகவினுடைய இயக்க தந்தை அப்படின்னு சொல்லப்படுறவர் வைகோ அவர்கள். அவர் வந்து நான் 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன், ஆனால் ஒரு இடத்துல கூட நான் வந்து ஸ்லிப் ஆனதே கிடையாது. ஆனால் 4 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி பக்கம் போனேன். அங்கே வந்து ஒரு படிக்கட்டில் ஏறாமல் திண்ணையில் திருநெல்வேலியாக ஏறிட்டேன். அதில் கீழே விழுந்து கொஞ்சம் தோள்பட்டையில் அடிபட்டுருச்சு.
இல்ல வீட்டுல பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டாருன்ற மாதிரி தகவல் தெரியல என்னன்றது.
ஆமாம், திண்ணைன்னு தான் அவர் சொல்கிறார்.
பொதுவா வீட்டுல தான்.
அவர் திண்ணைன்னு தான் சொல்கிறாரு. ஆமாம், அதில் வந்து தோள்பட்டையில் அடிபட்டுருச்சான். ஸோ அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த பந்து கிண்ண மூட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு பிரச்சனை.
ஆமா, விலகிடுச்சு.
ஸோ அதனால் ஒரு சர்ஜரி பண்ணி வந்து அவருக்கு சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவருக்கான அந்த அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு காணொலி போட்டிருக்காரு. படுத்த படுக்கையாகவே ஒரு காணொலியில் பேசியிருக்கிறாரு. நான் 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன், எங்கேயுமே வந்து விழுந்ததில்லை, இந்த மாதிரி நடந்திருக்கு.
சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா, அடிக்கடி சொல்லுங்கய்யா.
அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு வந்து மீண்டும் வைகோவால் பழையபடி செயலாற்ற முடியுமா என்ற கேள்விகள் உங்களுக்கு வரலாம். அப்படிலாம் கிடையாது, நான் பழையபடி பணியாற்றுவேன் அப்படின்னு.
இல்ல பணி ஆற்றணும்.
ம்
அதாவது அரசியல்ல எதிர் கட்சியை சார்ந்தவர்களுமே கூட ஒரு கண்ணியத்தோடு பார்க்கக்கூடிய நபராக அவர் பார்க்க, நாடாளுமன்றத்தில் இவர் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கிளாப் எல்லாம் பார்த்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கான ஒரு சீரிய அரசியல்வாதி.
ம்
பாவம் இப்போது உடல்நிலை கொண்டிருக்கிறார். அதுவுமே ஒரு செயற்கையான ஒரு விஷயம்தான். உடல் வந்து பலகீனப்பட்டு அவர் இல்லை, ஒரு ஆக்சிடென்ட் அதுல மூட்டு விலகிருக்கு. உள்ளபடியே நல்லபடியாக விரைவில் குணமடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். தொடர்ந்து 7 கட்ட தேர்தல், தொடர்ந்து டெய்லி பிரச்சாரம், அதுவும் இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்.
ம் ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மாதம்.
ஒரு நிம்மதியா இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு கன்னியாகுமரியில வந்து விவேகானந்தர் பாறையில ஒரு 2 நாள் தியானம் பண்றேன்னு சொன்னா அதுக்கு என்னென்ன வெடி வைக்க முடியுமோ, என்னென்ன சூழ்ச்சி பண்ண முடியுமோ, என்னென்ன களங்கத்தை ஏற்படுத்த முடியுமோ, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்கப்பா.
தெரியாம தான் இருக்கிறேன். ரஜினி என்னடான்னா இங்கேயும் இருந்து இமயமலைக்கு போய் போகிறாரு, அங்கே இருக்கிறது என்னன்னா இங்கே வராரு.
இமயமலை போறாரு.
என்னதான் உங்களுக்கு கணக்கு?
எப்பவுமே தூரம் வந்து உனக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும்.
டிராவல் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது,
இல்ல நம்ம அங்கிருந்து மனம் வந்து தூரமா போய் பண்றது அப்படின்றப்போ நமக்கு அது ஆமா, அது ஒரு எண்ணம் வந்து ஒரு வேற மாதிரியான சிந்தனை ஏற்படுத்தும்.
பிரச்சனைகள் வந்து தூரமாக வந்துட்டோம் போல. ம்
இதுதான் உளவியல் ரீதியான ஒரு சிந்தனை.
சரி.
இப்ப என்னன்னா PM பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறையில 2 நாள் தியானம் பண்றதுக்கு நாளைக்கு சென்னை வர்றார்.
ம் ம் இந்த பாபநாசம் படத்துல வர மாதிரி தென்காசியில தியானத்துக்கு போயிருந்தோம் அப்படின்னு கன்னியாகுமரி தியானத்துக்கு வர்றாரு.
சென்னை வந்துட்டு அங்கிருந்து ஆமா, இதை வந்து என்னன்னா பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் செல்வ பெருந்தகை வந்து இது நாட்டுக்கே அவமானம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஒய், ஏன் அவமானம்?
ஏன்னா ஒரு தியானம் பண்றாரு, 57 இடங்கள்ல நாடாளுமன்ற தேர்தலுடைய கடைசி கட்ட வாக்குப்பதிவானது நடக்க இருக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி இவர் வந்து வாக்காளர்களை திசை திருப்புறதுக்காக இவர் பண்றாரு.
ம்.
விவேகானந்தர் எப்படிப்பட்டவர்?
ம்.
அவர் வந்து ஒரு ஆன்மீக புண்ணியவான்.
ம்.
அவர் வந்து சாதி மதம் அப்படின்றதெல்லாம் பார்த்ததுக்கு இல்ல. அவர் ஜீவகாருண்யம் பரோபகாரம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு.
ம்.
அமெரிக்கால போய் இந்திய மக்கள் ஒரு எளிய மனிதர்கள் அப்படின்ற மாதிரி பேசின ஸ்பீச் அப்படிங்கிறது இன்னமும் எல்லார்ட்டையும் இருக்கு.
ம்.
அவரோட இவர் எப்படி ஒப்பிட்டு பேச முடியும்? அந்த இடத்துல போய் இவர் பண்றாரு அப்படின்னா அந்த குணங்கள் இருக்கும், இவராதான் அப்படி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி கண்டபடி வசைபாடி ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு.
ம்.
இதை விட ஒருபடி மேல போய் திமுகவினுடைய கன்னியாகுமரி வழக்கறிஞர் அணி, அவங்க தான் மாவட்டத்துக்கு மாவட்டம் வச்சிருக்காங்கல்ல, அவங்க என்னன்னா தேர்தல் ஆணையத்திட்ட ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. என்ன லெட்டர்?
இவங்க வந்து பிரதமர் அவர்கள் இங்க வரக்கூடாது, இது வந்து தேர்தல் நடத்தை விதிமீறல், தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்ல இருக்கும்போது ஒரு பிரதமர் அவர்கள் இந்த இடத்துல வந்து தியானம் பண்றாரு, இதை நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஓ! ம்.
இதை தாண்டி வழக்கு போடுற அளவுக்கு போவாங்களான்றது தெரியல. ஆனா அந்த அளவுக்கு டைம் இருக்கான்றது தெரியல. ஏன்னா நாளைக்கு அவர் வந்துருவாரு, தெரியல.
ம்.
திமுகவும் காங்கிரசும் தமிழக காங்கிரசும் இதை தடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க.
நான் பாட்டுக்கு ஒரு தியானத்துக்கு வரேன். அத கூட விட மாட்டேங்கிறாங்களே!
இதுல இன்னொரு தகவல் என்னன்னா, கடந்த முறை தேர்தலில் முடிந்த போதும் இவர் போய் தியானம் பண்ணியிருக்கார், அந்த தகவல் இருக்கு.
ம்.
ஆனா அது கன்னியாகுமரியில வேற ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு இதே மாதிரி தியானம் பண்ணியிருக்கார்.
சரி.
ஸோ அவர் வந்து ஒரு மன நிம்மதிக்காக, மன சாந்திக்காக அவர் இந்த முறை விவேகானந்தர் பாறையை கன்னியாகுமரியில தேர்ந்தெடுத்திருக்கார்.
ம். ம்.
தமிழர்கள் மேல அளப்பரிய பற்று வச்சிருக்கார். எலெக்ஷனே முடிந்த பிறகும் அவர் தமிழகத்திற்குள்ள இந்த இடத்துல தேர்ந்தெடுக்கான்னு சொல்லி பாஜகவினரால அந்த மாதிரி சொல்லப்படுது, போர்ட்ரேட் பண்ணப்படுது.
ம்.
ஆனால் காங்கிரசும் திமுகவும் இதை வேற மாதிரி போர்ட்ரேட் பண்றாங்க.
பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா. வீடு கட்டும் திட்டம். நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த திட்டம்.
ஆவோ ஆவோ ஆவோ
ஆமா. அதுல வந்து என்னன்னா, வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு 2,70,000 கிட்ட ஒரு அமௌண்ட் குடுத்து, வீடு கட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இனிஷியல் அமௌண்ட் குடுப்பாங்க. அதற்கு ஒரு தேர்வு முறைன்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்கு. அவங்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்கக்கூடாது.
திமுக காரனா இருக்கணும், திமுகவில் இருக்கக்கூடிய யாரையாவது தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் மாசே அல்லது முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சரோட தொடர்பு இருக்கணும். கரெக்டா?
இதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லி கேட்டகரி வச்சு குடுத்துருக்காங்க. ஆனா இது உண்மையான கேட்டகரி கிடையாது. சொந்த வீடு இருக்கக்கூடாது.
இதுக்கு மேல என்னப்பா தகுதி வேணும் அவனுக்கு?
சொந்த வீடு இருக்கக்கூடாது. வருமானம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு ஏழையாக அல்லது ஒரு நடுத்தர வர்க்கத்தினராக இருக்கணும். இப்படியெல்லாம் வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கான வசதி இல்லைன்னா, அவங்களுக்கு ஒரு இனிஷியல் அமௌண்ட்ட குடுத்து, நீங்க சொந்த வீடு கட்டுறதுக்கு தொடங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் குடுத்து வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறமா ஒரு முழு அமௌண்ட்ட குடுத்து முடிப்பாங்க. இதுதான் அதனுடைய ப்ராசஸ். இந்த ப்ராசஸ்ல நீங்க சொல்ற மாரி திமுக கார மாவட்ட செயலாளர் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சேர்த்து குடுத்துருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு 20ஆம் தேதி ஒரு 10 நாளைக்கு முன்னுக்க ஒரு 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 அமௌண்ட் 31 லட்ச ரூபா அமௌண்ட்டு திருவள்ளூர் பக்கத்துல கும்மிடிப்பூண்டியில நிறைய பேருக்கு கட்டாதவங்களுக்குலாம் குடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சில இடங்கள்ல இந்த மாதிரியாக வந்து வீடே கட்டாதவங்களுக்கு, ஏற்கனவே சொந்த வீடு இருக்கிறவங்களுக்குன்னு சொல்லி இந்த கேட்டகரியில் யார் யாருக்கெல்லாம் தகுதி இல்லையோ, தகுதி இல்லாதவங்களுக்கும் சேர்த்து இந்த பணத்தை கொடுத்து கிட்டத்தட்ட பல கோடி கணக்கில் சுருட்டிட்டாங்க.
இதே மாதிரி இந்த தண்ணி பைப்பு குடிநீர் இணைப்புன்னு சொல்லிட்டு அது ஒரு ஸ்கீம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தான், எல்லோருக்குமே ஸ்கீம்.
நல்ல ஸ்கீம்.
அது எனக்கு பேர் சட்ட ஞாபகம் இல்லை.
சரி.
அதுல பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஜல் சக்தி அமைச்சகம், அந்த அமைச்சகத்தினுடைய திட்டம், அந்த திட்டத்துக்கு பேரு வேற.
ஜல் சக்தியா? ஓ! ஓ! ம்.
அதுல அப்படிதான் பைப்பு கனெக்ஷனு எதுவுமே கனெக்ஷனே இருக்காது.
ஓகே.
ஒரே ஒரு காங்கிரீட் பில்லர் மட்டும் இருக்கும்.
ம்.
அதுல ஒரு அரை அடிக்கு ஒரு பைப் வந்து வந்திருக்கும்.
ம்.
அதுல ஒரு டேப் இருக்கும்.
ஆ.
திறந்தீங்கன்னா காத்து அப்படி வரும் பாத்துக்க.
காத்தா?
ஐயோ ஆமா, அப்படியே காத்துப்பா, ஏசியா வேணாம், சும்மா அப்படியே புசு புசுன்னு விடுங்க.
தண்ணி வரும்னு சொன்னேனே.
அந்த காமெடியில வரும் தெரியுமா,
அது என்ன ஏசியா? அது பைப் தண்ணி தான் வரணும் அதுக்குள்ள.
அதுல இருந்து டியூப் போட்டு வீட்டுக்கு ஏசி இல்லாம வத்துக்கிறாங்கன்னா பாத்துக்கங்க, அந்த அளவுக்கு காத்து வருதான்ப்பா.
அ.
இப்படி எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இது கடைசியில அது புடுங்கினோம்னா வந்துருச்சு அப்படியே, ஏ அலேக்கா, ஏ ஜெய் ஹனுமான் அப்படின்ற மாதிரி.
ம்.
இதுல ஊழல் பண்ணி அதுல எல்லாம் நிறைய காசு திருடிருக்காங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்த பிறகுமே அது சரி பண்ணல.
ம். ஆக என்னன்னா, இதுல வந்துட்டு நெறைய அதிகாரிகள், உள்ளாட்சித் துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள், பஞ்சாயத்து போர்டுல இருக்கக்கூடிய தலைவர்கள், உபத்தலைவர்கள், செயலாளர்கள் இவங்கெல்லாம் தான் மாட்டியிருக்காங்க. ஆக இத வந்து தமிழ்நாடு அரசு ரொம்ப கவனத்துல எடுத்துக்கணும். இந்த மாதிரியான ஒரு திட்டம் வருது. திட்டத்த சரியா செயல்படுத்துறாங்களா? அதுல ஏதாவது ஊழல் நடக்குதா கண்காணிக்கணும். அந்த விதத்துல கடந்த 6 மாதத்துல 50 அதிகாரிகள் மேல வழக்கு போட்டிருக்காங்க.
எனக்கு என்னன்னா இந்த திட்டங்கள் செயலாக்கத்துறை, அதாவது சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறைன்னு ஒருத்தர் கையில் வச்சிருக்காரு.
ம்.
ரெண்டாவது, திட்டங்களை செயல்படு மக்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிறத கண்காணிக்க ஒரு குழு போட்டாங்க.
ம்.
அதுக்கு தான் சொன்னாங்க குழுவுக்கு குழுவா, அடடே ஆஹா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமா.
இப்ப இதெல்லாம் என்ன நடக்குதுன்னே தெரியல.
அது சிறப்பு திட்டம் தானே! இது சிறப்பு திட்டம் கிடையாது. அப்படின்னு சொல்லி அவங்க அத ஆஃப் பண்ணாலும் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்ப என்னன்னா, இப்ப இந்த மாரி 50 அதிகாரிகள் மேல வழக்கு போடப்பட்டிருக்கு. பல கோடி ரூபாய் சுருட்டியிருக்காங்க. இந்த வழக்கெல்லாம் போட்டது யாருன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை. தமிழ்நாடு அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை. ஆக தமிழ்நாடு அரசு ஒரு வழியாக கண்ணு முழிச்சுக்கிட்டாங்க போல.
இங்கெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லி சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது திருவள்ளூருக்கு பதிலாக திருவண்ணாமலைக்கு அனுப்பிச்சு விடுறாங்க.
ஆமா.
எப்பதான் தீருமோ, இன்னும் 2 வருஷம் எப்ப முடியும்னு இருக்கியா?
அந்த மாதிரி வந்து இந்த பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டம். அப்ப கலைஞர் வீட்டு வசதி திட்டத்துல 1,00,000 வீடு கட்ட போறாங்க அப்படின்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அது என்னென்ன செய்ய காத்திருக்காங்களோ தெரியல. இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த திட்டத்துல ஊழல் பண்ணவங்க 2016ல இருந்து 20க்குள்ள தான் பண்ணியிருக்காங்க. 21ல இருந்து 24 வரைக்கும் பண்ணல. இதை நம்ம நம்பணும். எப்படி? நம்ம நம்பணும். ஸோ இந்த இதெல்லாம் நீங்க நம்புறீங்களா? நான் நம்புறேன்.
நம்பித்தானே ஆகணும், சோறு கிடைக்காது, ரேஷன்ல பருப்பு போட மாட்டானுங்க பாத்துக்கோ.
அவ்வளவுதான். நான் நம்புறேன்.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். இது சைட் லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.